எகிப்தில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட கிராண்ட் எகிப்து அருங்காட்சியகம் மாபெரும் கொண்டாட்டத்துடன் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் எகிப்து வரலாற்றில் புது அத்தியாயம் தொடங்கியிருப்பதாக அதிபர் அப்துல் ஃபாத்தே அல் சிசி தெரிவித்துள்ளார்.
காலச்சக்கரத்தில் ஏறி பின்னோக்கி சென்றதைப் போல பார்வையாளர்களுக்கு நம்ப முடியாத வியப்பை ஏற்படுத்தி இருக்கிறது எகிப்து அருங்காட்சியக திறப்பு விழா. நவீன காலகட்டத்தில் கூட எகிப்து பிரமிடுகளின் கட்டுமானம், அவர்கள் உடல்களை பதப்படுத்தி வைத்த முறை, பின்பற்றிய சடங்குகள், மிகப்பெரிய உருவச் சிலைகள் என ஒவ்வொன்றும் வாய்ப்பிழக்க வைக்கின்றன. இந்த வியப்பை சற்றும் குறைக்காமல் உலகின் மிகப்பெரிய தொல்லியல் அருங்காட்சியகத்தை பழங்கால பாணியில் எகிப்து திறந்து வைத்திருக்கிறது. திறப்பு விழாவுக்கு வந்த பெல்ஜியம் அரசர்கள் மற்றும் 70 நாடுகளின் தலைவர்களை அக்கால எகிப்து வீரர்களைப் போல வேடமிட்டிருந்தவர்கள் வரவேற்று 5000 ஆண்டுகளுக்கு முந்தைய காலத்துக்கு அழைத்து சென்றார்கள். 20 ஆண்டுகளில் 50 லட்சம் சதுரடி பரப்பளவில் 8,867 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட எகிப்து அருங்காட்சியகம் திறப்பு விழாவில் விளக்கு அலங்காரத்தால் ஒளிர்ந்தது. விழாவின் ஒரு பகுதியாக கண்கவர் வான வேடிக்கையும் ட்ரோன்களால் துட்டன்காமுன் உள்ளிட்ட மன்னர் படகுகளின் உருவங்கள் வானில் காட்டப்பட்டன. சுமார் 1 லட்சம் தொல்லியல் பொருட்கள் இந்த அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளன. இவற்றுள் 20,000 கலைப்பொருட்கள் இதுவரை மக்கள் பார்த்திடாதது. துட்டன்காமுன் தொடர்பான சிலைகள், கலைப்பொருட்களுக்கெனவே தனி காட்சிக்கூடம் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. திறப்பு விழாவில் பேசிய அதிபர் அப்துல் ஃபத்தே அல் சிசி, எகிப்து வரலாற்றில் இது ஒரு புது அத்தியாயம் என தெரிவித்தார். ஆண்டுதோறும் சுமார் 50 லட்சம் பேர் இந்த அருங்காட்சியகத்துக்கு வருகை தருவார்கள் எனவும் இதன் மூலம் எகிப்து வருவாய் அதிகரிக்கும் என்றும் அரசு எதிர்பார்க்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.